அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, கண்டிப்பாக வழக்குகளில் வெற்றி பெற இவரை வணங்கினால் வெற்றி நிச்சயம் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரில் மையப்பகுதியில் அமைந்துள்ளது பாரம்பொருள் லட்சுமி நரசிம்மர் பெருமாள் கோவிலாகும். இந்த கோவில் மிகப்பெரிய சக்தி உடைய கோவிலாகும். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த தலம் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சி தந்து அருள்பாலிக்கிறது. இங்குள்ள நரசிம்மர் இடது மடியில் லட்சுமி தேவியுடன் அமர்ந்த நிலையில் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பது மிகப்பெரிய வரலாறாகும். பெருமாளின் உக்ரத்தை குறைக்க பாரம்பொருள் தாயாரி மார்க்கண்டேய மகரிஷியை வேண்டிக் கொண்டாராம். அதன்படி பாரம்பொருள் தாயார் பரம்பொருள் பெருமாளை நோக்கி கைகூப்பி பக்தனுக்கு சாந்த மூர்த்தியாக அருள்பாலிக்கும்படி வேண்டிக் கொண்டார். அதன் பேரில் சாந்த மூர்த்தியாக சத்தியமூர்த்தியாக பிரகலாதன வரான பிரகலாத வரதன பெருமாளுக்காக காட்சி தருகிறார். எனவே இந்த தலத்தில் தற்போது பக்தர்களுக்காக தாயார் கும்பிட்ட நிலையில் நரசிங்க பெருமாளோடு காட்சி தந்து அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலில் நரசிம்மர் கோபம் தணிந்து மக்களுக்கு அருள் செய்ய வேண்டுமென தாயாகிய பரம்பொருள் மகாலட்சுமி தேவி அவரை வணங்கிய நிலையில் அருள் பாலிக்கிறார். நரசிம்மரின் இத்தகைய கோலத்தை காண்பது அரிதிலும் அரிதாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் உள்ள பாரம்பொருள் அனுமன் சங்கு சக்கரம் ஏந்தி நான்கு திருக்காரங்களுடன் மக்களுக்கு அருள்பாலிப்பது மிக சிறப்பாகும். சனி தோஷத்தால் பாதிக்கப்படுபவர்கள் பாரம்பொருள் நமது அனுமனை வணங்கி வந்தால் கண்டிப்பாக சனிக்கிழமை நாளில் கண்டிப்பாக அவர்களுக்கு தீபமேற்றி வழிபட்டால் கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். திருத்தணி வளாகத்தில் இருந்து திண்டி வனம் முண்டி கிங்கிலி கிளாலி என்ற அரக்கர்களை இப்பகுதியில் தவம் செய்து வந்த முனிவர்களை கொடுமைப்படுத்தி வந்தனர். அவருக்கு அதாவது அரக்கர்களிடமிருந்து தங்களை காக்க வேண்டிக் கொண்ட முனிவர்கள் பாரம்பொருள் திருமாலிடம் முறையிட்டு கொண்டனர். இவர்களது வேண்டுதலை ஏற்ற பரம்பொருள் பெருமான் அரக்கர்களை அழித்து பாரம்பொருள் முனிவர்களை காப்பதற்காக தன்னிடமிருந்து சங்கு சக்கரத்தை அனுமனிடம் கொடுத்து போருக்கு அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. அதன்படி பாரம்பொருள் அனுமனும் அரக்கர்களை அழித்து முனிவர்களின் வேள்வி தடையின்றி நடைபெற அருள்பாலித்தார்கள். இதனால் இந்த கோவிலில் உள்ள அனுமன் சங்கு சக்கரமேந்தி நான்கு திருக்கரங்களுடன் அருள்பாலிக்கிறார். இங்கிருக்கும் அனுமன் அனைத்து விதமான குழந்தை பேறு பாக்கியம், திருமண பேறு மற்றும் பக்தர்களின் குடும்பங்களில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அனுமனை வழங்கினால் உடனடியாக சக்தி கிடைத்து வெற்றி பெற முடியும். கொடிமரத்தின் அருகில் நரசிம்மரை வணங்கியபடி கருடாழ்வார் உள்ளார். மூலவர் நரசிம்ம லட்சுமி பெருமான் அமர்ந்த கோலத்தில் தனது இடைத்துடை மீது மகாலட்சுமி அமரச் செய்துள்ளார். இங்கிருக்கும் கருட பெருமானை வழிபட்டால் அனைத்து விதமான நாகதோஷம் அனைத்தும் தீர்க்கப்பட்டு திருமணம் விரைவில் நடந்தேறும் என்பது ஐதீகமாகும். தாயார் கனகவள்ளி தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கிறார். உற்சவர் வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற கோலத்தில் அருள்பாலிப்பது மாபெரும் சிறப்பாகும். இத்தகைய அற்புதங்களை கொண்ட லட்சுமி நரசிம்மரை வழிபாட்டு செய்தால் செல்வம் பெருகும். கண்டிப்பாக கடன் பிரச்சனை மற்றும் உங்களுடைய காட்டு பிரச்சனை, நிலப்பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது கோர்ட்டில் போய் இழுபறியாக இருந்தால் கண்டிப்பாக லட்சுமி நரசிம்மரை இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் லட்சுமி நரசிம்மரின் ஆணைப்படி பரம்பொருள் அனுமன் வந்து அவர்களை தட்டி கேட்பார் என்பது ஐதீகமாகும். இத்தனை அற்புதங்கள் கொண்ட லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் செல்வம் பெருகும், கடன் பிரச்சனை அகலும். வழக்குகளில் கண்டிப்பாக எந்த விதமான வழக்காக இருந்தாலும் திருப்பம் ஏற்பட்டு நமக்கு சாதகமாக வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். செவ்வாய் தோஷம் நீங்கும், திருமணம் கைகூடும் சார்ந்த மூர்த்தியாக தாயாருடன் காட்சி தரும் இந்த கோவில் நரசிம்மரை புரட்டாசி சனிக்கென்று வழங்கினால் கணவன் மனைவியிடையே உள்ள பிரச்சனைகள் தீர்ந்து இணக்கம் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். புரட்டாசி சனிக்கிழமை தவறிவிட்டவர்கள் சனிக்கிழமை நாட்களில் கண்டிப்பாக இவரை நரசிம்மரையும் அனுமனையும் கருடாழ்வாரையும் வழிபடுவது ரொம்ப நல்லதாகும். திருவாதிரை, சுவாதயம், சதயம் ஆகிய மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ராகு திசை நடப்பவர்கள், ஏழரை சனியின் தாக்கத்தில் உள்ளவர்களுக்கும் இந்த தலத்தில் பரிகார தலமாக உள்ளது. கோவில் தெற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு முனையில் தாயார் சன்னதியும், வடமேற்கு பகுதியில் ஆண்டாள் சன்னதியும், பின்புறத்தில் ஆஞ்சநேயர் சன்னதியும் அமைந்துள்ளது. மேலும் இந்த தலத்தில் சக்கரத்தாழ்வார், கோதண்டராமர், வேணுகோபாலர் ஆகியோருக்கு தனிச்சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கோவில் தினமும் இரண்டு கால பூஜை நடைபெறுகிறது. வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற மன ஆதங்கத்துடன் உங்கள் பக்கம் உண்மை இருந்தால் கண்டிப்பாக பரம்பொருள் நரசிம்மரை, லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வாருங்கள். அனுமனையும் வழிபட்டு வந்துவிட்டால் கண்டிப்பாக உங்கள் வழக்குகளில் வெற்றி என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.